ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு டேஸ்டியான சட்னி ரெசிபி. எப்போவுமே ரெகுலராக ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். நார்மலாக சாப்பிட்ற அளவை விட கொஞ்சம் ஒரு ரெண்டு இட்லியே கேட்டு வாங்கியே சாப்பிடுவாங்க. இட்லிக்கும் சரி தோசைக்கும் சரி இந்த சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்ற மாதிரியான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு வேளை நீங்கள் ஹோட்டல்லாம் ரன் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த ரெசிபியை வந்துட்டு ட்ரை பண்ணலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்பவே தாராளமாகவும் இருக்கும். அந்த சட்னியோட அளவு வந்து ஜாஸ்தியாக வந்து நமக்கு கிடைக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாயில் ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு நல்ல பெரிய சைஸ் வெங்காயத்தை ஒரு வெங்காயத்தை நான் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் அதோட அந்த கலர் மாறி வர வரைக்கும் மட்டும் நம்ம வதக்குனா போதும். ரொம்ப அதை வந்துட்டு ப்ரௌனிஷ் கலர் ஆகிற வரைக்கும்லாம் வதங்க விட வேணாம். லைட்டாக அதோட கலர் மாறுச்சுனாலே போதும். அடுத்ததாக இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த வெங்காயத்தோட கலர் நல்லா மாறி இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் ஒரு கால் மூடி அளவு தேங்காய் இல்லைனா ஒரு அரை மூடி தேங்காய் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்திட்டு வதக்கிக்கலாம். கூடவே ஒரு ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்திட்டு நல்லா கொஞ்ச நேரத்துக்கு இதை வந்துட்டு அந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். இதில் எந்த ஒரு பொருளையுமே பார்த்திங்கன்னா நம்ம கருக விட்டுறக்கூடாது. லைட்டாக வதங்குச்சுனாலே நமக்கு போதும். அடுத்ததாக இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக ஆட் பண்ண வேணாம், கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிக்கலாம். அடுத்ததாக அதே கடாயில் கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே இந்த அளவுக்கு மல்லி ஆட் பண்ணிவிட்டு இதை பார்த்திங்கன்னா இப்போது இதை அப்படியே சாஃப்ட் ஆகுற வரைக்கும் மட்டும் நம்ம வதக்குனா போதும். அது வந்து எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ண வேணாம், அந்த கடாயில் இருக்கிற எண்ணெயே போதும். இதில் லைட்டாக இது வந்து சாஃப்ட் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் இந்த மாதிரி கிளறி விட்டோம்னா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது நம்ம வதக்கி எடுத்து வச்சு இந்த பொட்டுக்கடலை இதெல்லாமே வந்துட்டு நல்லா ஆறிடுச்சு. இதை இப்போது மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு இது வந்து நல்லா கொரகொரப்பாக ஆகிற வரைக்கும் அரைச்சிக்க போகிறோம். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்திக்கலாம். தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு உப்பையும் சேர்த்திட்டு நம்ம கொரகொரப்பாக மட்டும் தான் அரைக்கணும், நைஸாக அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சதுக்கப்புறமா நம்ம வதக்கி எடுத்து வச்சிருக்கிற அந்த மல்லி புதினா இதை சேர்த்திட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்திட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான் நம்மளோட சட்னி ரெடி. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாத்திரத்துக்கு மாற்றிட்டு உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு கெட்டியாக வேணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு இதில் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக எண்ணெய், அதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகாவை சேர்த்திட்டு நல்லா தாளிச்சிட்டு அதை அப்படியே எடுத்து சட்னியில் கொட்டி ஒரு கிளறு கிளறிடலாம். அவ்வளோதாங்க. இது அப்படியே சுட சுட இட்லி அல்லது தோசையோட ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே ரெகுலராக செய்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இட்லியோ இல்லை தோசையோ செய்யும்போது இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.